வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிங்க. அப்பதான் நம்ம போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வர்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அன்னபூர்ணான்னு சொல்லக்கூடிய நெல் ரகம். இது எந்த கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுஸ்வீட் சீட் கம்பெனியோடது. இது NP 7373 சொல்லக்கூடிய ஒரு மாடல் நம்பர் கொண்ட நெல் ரகம் தாங்க. இது பாத்தீங்கன்னா அதிக விளைச்சல் தரக்கூடிய நெல் ரகம். நுஸ்வீட் சீட்ஸ் சொன்னாவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா அதிக மகசூல் தரக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சந்தியா, அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காவேரி, சிந்து, இந்த மாதிரி சொல்லக்கூடிய நிறைய நெல் ரகங்கள் இந்த நுஸ்வீட் சீட்ல இருக்குங்க. அதிகப்படியான மகசூல் தரக்கூடிய நெல் ரகங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம முக்கியமான நெல் ரகம் பாத்தீங்கன்னா சந்தியான்னு சொல்லக்கூடிய நெல் ரகம். அதை பாத்தீங்கன்னா அதிக விளைச்சலும் தரும், அதிகமான ரேட்டும் போகும். அந்த பட்டியல இதுவும் ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம இதனோட வயது காலம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 135 நாள்ல இருந்து ஒரு 140 நாளுக்குலாம் நம்மளுக்கு அறுவடைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கர் நீங்க நடவு செய்ய போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு கிலோ விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் இருந்தாவே உங்களுக்கு போதுமானது. அது மட்டும் இல்லாம நாத்து விட்டு நம்ம எத்தனை நாள்ல நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 25 நாள்ல இருந்து ஒரு 30 நாளுக்குள்ள நடலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து லாங் டியூரேஷன்றதால நீங்க 30 நாளுக்கு வரைக்கும் பண்ணலாம். 30 நாளைக்கு மேல போகக்கூடாது, 30 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சணும். அது மட்டும் இல்லாம டெல்டா மாவட்டத்துக்கு இது ஏற்ற நெல் ரகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களை இதை பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இதனோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 100 சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு 115 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடிய ஒரு நடுத்தர வளர்ச்சியுடைய ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம இயற்கையாவே அந்த நெல் ரகத்துல 25 முதல் ஒரு 40 தூர்கள் கட்டுங்க. ஸோ மற்ற நெல்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அதிகப்படியான உரங்கள்ல வீசுற மாதிரி இருக்கும். 15வது நாள் வரும், 20வது நாள் வரும், அப்புறமேட்டு 50வது நாள் வரும், அப்புறமேட்டு 90வது நாள் வரும்னு நிறைய பேட்ச் பேட்சா உரம் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் உர செலவு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகவே ஆகும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ நெல் மணிகள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35ல இருந்து ஒரு 40 மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல இந்த நெல் வந்து அதிகமான வியாபாரிகள் எடுப்பாங்களா, எவ்வளோ ரேட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1700 ரூபாயில இருந்து ஒரு 2250 ரூபாய் வரைக்கும் விற்கலாம். அது மட்டும் இல்லாம கருகல் நோய், இலைப்புள்ளி நோய், குருத்து பூச்சி, இலை சுருட்டு இவைகளுக்கு மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி வாய்ந்த ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த NP 7373 சொல்லக்கூடிய ஸ்ரீ அன்னபூர்ணான்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாம நெற்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 250ல இருந்து ஒரு 300 நெல்மணிகள் வரை இருக்கும். அது மட்டும் இல்லாம மிக மிக சன்ன அரிசி ரகமாக கொண்டது ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான். ஒரு மூட்டை நெல்லிற்கு எவ்வளவு லாபம் வரைக்கும் கிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 400 ரூபாயில இருந்து ஒரு 600 ரூபாய்க்கு வாங்கி கூடுதல் லாபம் பெறலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க வேற எதுனா நெல் நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 1400ல இருந்து ஒரு 1600 700 ரூபாய்க்கு விற்கும். ஸோ இதுவே நீங்க எந்த நெல் நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாலிடா ஒரு 2000 ரூபாய் விற்கும். நீங்க இதுவே நீங்க 1400 ரூபாய் விற்கிற நெல்லை நம்ம இந்த நெல் பயிர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் விற்கும். அந்த பட்சத்துல நம்மளுக்கு ஒரு 600 ரூபாய் லாபம் தானாங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், ஸ்ரீ அன்னபூர்ணா நெல் ரகத்தை நடுங்க, நீங்க சிறப்பான மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாம சமையலுக்கு ஏற்ற சன்ன ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீ அன்னபூர்ணான்னு சொல்லக்கூடியலாம். சில விவசாயிகள் பாத்தீங்கன்னா நெல் சமையலுக்காகவே சில விவசாயிகள் வந்து ஒரு 50 சென்ட் அப்படின்னு சொல்லிட்டு பயிர் வைப்பாங்க. சோ அந்த நெல் விவசாயிகளுக்கு இந்த ரகம் மிகவும் முக்கியமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம சமையலுக்கு மிகவும் சுவையாக இருக்கும். அந்த மாதிரி சில நெல் ரகங்கள்லாம் வந்து சிறு கசப்பா இருக்கும். இந்த பிபிடி நெல் ரகம்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சின்ன சிறு கசப்பா இருக்கும். அந்த தண்ணீர் ஊத்தி சாப்பிட சொல்லு அந்த மாதிரி இது சாப்பிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வருமானு கேட்டீங்கன்னா இருக்காது, இது நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம நெல் பயிர்கள் வந்து கீழே படுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மிங்க இந்த நெல் ரகத்துல. அது மட்டும் இல்லாம அதிகமான ஈரப்பதத்தில் உள்ள இடங்களில் இது அதிகமாக வளரும். அதாவது நிறைய விவசாயிகளோட நிலம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஓட்டி கொல கொலப்பான்னு இருக்கும். ஸோ அந்த நிலத்தை வேற நெல் நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சீக்கிரமா பச்சை பிடிக்காது, சீக்கிரமா கிளம்பி வராது. ஸோ அதுவே நீங்க இந்த ஸ்ரீ அன்னபூர்ணா நெல் ரகம் நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு கிளைமேட்டையும் மாத்தி அமைச்சு நல்லாவே வளரும். ஸோ நீங்க அந்த கிளைமேட்டை மாத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்றாவது நாள் நீங்க ஜிங்க் சல்பேட் மணல்லையோ இல்ல கால்நடை தொழு உரத்திலோ நீங்க கலந்து வீசுனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொலகொழுப்பு தன்மையை கெட்டியாக்கி உங்களுக்கு வேர் பிரான்ச்சை அதிகப்படுத்தி உங்களுக்கு அதிகப்படியான வேர்கள் பிடிக்க வச்சு நல்லா பச்சையும் கொடுக்கும். ஸோ அதனால நீங்க மூன்றாவது நாள் எல்லா வயலுக்குமே நீங்க ஜிங்க் சல்பேட் போட்டுருங்க. எல்லா வயலுக்கும் எல்லா வகை மண்களுக்கும் நீங்க ஜிங்க் சல்பேட் கொடுக்கறது ரொம்பவே அவசியம். அது மட்டும் இல்லாம பிளான்ட் சீட் ஜெர்மினேஷன் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்தி ஸ்டீடா இருக்கும். அதுக்கப்புறம் ஜெர்மினேஷன் முளைப்பு திறனை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் stems, roots and roots growth ஆகும். அதுக்கப்புறம் லீவ்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ளவரிங், அதுக்கப்புறம் பாலினேஷன். ஸோ இதுதாங்க இந்த சிம்பிள் மெத்தடு தான். இந்த சிம்பிள் மெத்தடு தான் நம்ம இவ்வளோ வேலை செய்கிறோம். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி டெய்லி அப்லோட் பண்ணிட்டு இருக்க வீடியோவில் ஒரு ஒரு நாள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ அதனால நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை அருகாமையில் இருக்க விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு விவசாய குரூப்லையும் நம்ம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லைன்னா கூட மற்றொரு விவசாயிகளுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இந்த வயல் நடுவதற்கு எப்படி நட்டா நம்மளுக்கு அதிக மகசூல் பெறலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில நடுவுகள் வந்து பாந்தி நடுவு போடுவாங்க. பாந்தி நடுவுனா சொல்லிட்டு கிட்ட கிட்ட நெருங்க நெருக்கமா குத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி நடுவரத்தை தவிர்த்துட்டு இந்த கவுரு பிடிச்சி சாலை நடுவுன்னு சொல்லக்கூடிய இதை நேர் நேரா நட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைவெளி ஒரு வயலுக்கும் ஒரு வயலுக்கும் ஒரு முக்கால் அடியில இருந்து ஒரு அடி அளவுக்கு நம்மளுக்கு கேப் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் தரலாம். அது மட்டும் இல்லாம நம்ம நெல் ரகத்தை பத்தி அதிகமா பேசுறோம் அப்படின்றதால TOP 10 நெல் ரகத்தை பத்தி நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ மறக்காம நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஸ்பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காம பாத்துங்க. கார்த்திகை, மார்கழி, தை மாதத்துல நம்ம எந்த நெல் நடலாம், எந்த நெல் நட்டா நம்ம அதிகப்படியான மகசூல் பெறலான்றது தான் அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாம சிறப்பான விவசாயிகளுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டியா நம்ம குரூப் வழங்கிட்டு இருக்குங்க. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம அடுத்தபடியாக ஏதாச்சும் நெல் ரகத்தை பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இதுவே எனக்கு ஒரு விவசாயி வந்து கேட்டாங்க, ஸ்ரீ அன்னபூர்ணா நெல் ரகத்தை பத்தி நீங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கானதான் அந்த வீடியோ. அது மட்டும் இல்லாம நுஸ்வீட் சீட்ஸ் கம்பெனியோட சிறந்த நெல் ரகத்துல இதுவும் ஒரு நெல் ரகங்க. அதுல டாப்பா இருக்கிறது நெல் ரகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தியா சிந்துன்னு சொல்லக்கூடியது. அந்த வழியில இது 3வது இடத்தை பிடிக்குங்க இந்த நெல் ரகம். சோ அடுத்த நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். மறக்காம ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம், பாய், thank you, Tata.